கொலை செய்தவர்களுக்கு அங்கீகாரம், வெற்றி வெற்றி வீரர்கள். மறுமுனையிலே ஒரு தாயின் கண்ணீர், மறுமுனையிலே அதை செய்தவர்களுக்கு வெற்றி நாயகர்கள் என்ற பெயர் இங்கு கொண்டாடப்படுகின்றார்கள். பதவி உயர்வு வழங்கப்படுகின்றது. ஜனாதிபதியின் பின்னால் மிகவும் செழுமையாக நிற்கின்றார்கள். எனவே ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய பிரஜைகளை, சிறுவர்களை கொலை செய்தவர்கள் இவ்வளவு பெரிய அங்கீகாரத்தோடு இருப்பதுதான் நீதியிலிருந்து பெரிய அளவிலே முரண்படுகின்றது. நீதி வழங்கும் பொழுது அவர்கள் தண்டனை பெற்றிருக்க வேண்டும். அவர்கள் தண்டனை பெறும் பொழுதுதான் இப்படி செய்தால் யாராக இருந்தாலும் இந்த நாட்டிலே தண்டனை ஒன்று உண்டு, எதிர்காலத்தில் கூட நாங்கள் இப்படி செய்ய முடியாது என்ற அந்த சிந்தனைக்குள் அவர்கள் வருவார். செய்தவர்கள் இன்று வரை உயிரோடு தான் இருக்கின்றார்கள். ரைட், இது ஒரு கடந்த கால பெரிய ஐநூறு வருடத்துக்கு முற்பட்ட விடயம் அல்ல. இதை செய்தவர்கள் இன்று வரை உயிரோடு இருக்கின்றார்கள், இன்று வரை தங்களுடைய அங்கீகாரத்தோடு இருக்கின்றார்கள். எனவே இதற்கான நீதியை வழங்கும் பொழுது அவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். அவர்கள் தண்டனை அனுபவிக்கும் பொழுது இந்த நீதிக்கான போராட்டம் நிறைவு பெறும். அந்த நிறைவு பெறுகின்ற இடத்திலிருந்து ஒரு நல்லிணக்கத்துக்கான முதற்படி ஆரம்பமாகும். இதுதான் இந்த கோரிக்கையினுடைய ஒட்டுமொத்த எண்ணமும்.